நீங்க என்னன்னாலும் ஆகலாம். முதல்ல ஒரு ஆசை கத்தட்டதான் பெறணும். அந்த ஆசை நிறைவேறதற்கு கடினமா உழைச்சிங்கன்னா நன்மையான காரியங்களை பெறலாம். நீங்கள் இருபத்தி நாலு முப்பது. சோம்பேறியின் வயலையும் மதியினுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன். இதோ அதெல்லாம் முள்ளுக்காடாய் இருந்தது. நிலத்தின் முகத்தை காஞ்சொறி மூடினது, அதன் கற்சுவர் இடிந்து கிடந்தது. இதை கண்டு சிந்தனை பண்ணினேன், அதை நோக்கி புத்தி அடைந்தேன். வசனம் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். சோம்பேறிக்கு என்ன ரிவார்டு கிடைக்கும்னா, எல்லாம் முள்ளு செடியா இருக்கும், சுவர் இடிஞ்சு கிடக்கும், எல்லா தீமைகளும் உள்ள வருவதற்கு வாசல் வெட்டக்கூடிய ஒரு மனுஷனா இருப்பான். அதான் சோம்பேறி. சோம்பேறிக்கு அவன் விரும்பின எந்த ஒரு காரியம் வாழ்க்கையில கிடைக்காது. நிறைய காரியங்களை சோம்பேறி விரும்புவான், ஆனா விரும்புகிறது அவனுக்கு நடக்காது. வாசிங்களே, நீதிமொழிகள் பதி பதிமூணு நாலு. சோம்பேறியினுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது. சோம்பேறி நிறைய விரும்புவான், ஆனா ஒன்றும் கிடைக்காது. ஜாக்கிரதையில் உன்னுடைய ஆத்துமாவோ புஷ்டி ஆகும். இதுல இந்த ஒரு டிரான்ஸ்லேஷன் போடு, பிபிஏ போடு. இந்த ஹேட்டர் ஆஃப் ஒர்க், வேலை செய்யறதை வெறுக்கிறவன். இந்த hater of work does not get his desires. வேலையை வெறுக்கிறவனுக்கு அவனோட ஆசைகளை பெறவே முடியாது. நிறைய ஆசைப்படுவான். நேற்று என் மகன்கிட்ட பேசும்போது கலெக்டர் ஆகணும்னா என்னடா செய்யணும்னு. எல்லாருமே கலெக்டர் ஆகுறாங்க, எல்லாரும் தான் ஆசைப்படுறாங்க, முப்பது பேர் தானே கலெக்டர் ஆகுறாங்கன்னா நம்ம முப்பது முப்பது டிஸ்ட்ரிக்ட் தானே இருக்குது. கலெக்டருக்கு மட்டும் கலெக்டர் ஆகிறது கிடையாது, சப் கலெக்டரும் கலெக்டர் தான், அவங்களும் படித்தவங்க தான். அதில் படிச்சிங்கன்னா நிறைய போஸ்டிங் போவாங்க. கலெக்டராகவே எனக்கு இருக்க மாட்டாங்க, செக்ரட்டரியேட்டில் வேலை பார்ப்பாங்க. ஒவ்வொரு செக்ஷன்லையும் ஹையர் ஆஃபீஸர் ஒரு கலெக்டரேட் படித்தவன். எல்லாரும் கலெக்டர் ஆகிற கிடையாது. கரெக்டு. எவன் கடினமாக உழைக்கிறானோ அவன் கலெக்டர் ஆகிறான். எல்லாருக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசை இருக்கு, ஆகலாம். என்ன செய்யணும்? கடினமாக உழைக்கணும். நீங்க என்னன்னாலும் ஆகலாம். முதல்ல ஒரு ஆசை கத்தட்டதான் பெறணும். அந்த ஆசை நிறைவேறதற்கு கடினமா உழைச்சிங்கன்னா நன்மையான காரியங்களை பெறலாம். ஜாக்கிரதையா வேலை செய்யறவங்க, டெலிஜென்ட். சோம்பேறியா இருந்தோம்னா ஒன்றும் கிடைக்காது. சோம்பேறிக்கு வேதம் சொல்கிறது அறுப்புல பிச்சை கட்டா கூட கிடைக்காதுன்னு இருக்கு.
வேலை செய்யணும். ஊழி ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கீங்களா? அழைக்கப்பட்டிருக்கீங்க. என்ன செய்யணும்? ஃபுல் பைபிள் உங்களுக்கு தெரியணும், படிக்கணும் உட்காந்து. எப்படி பிரசங்கம் பண்றாங்க, எப்படி பிரசன்ட் பண்றாங்க, எப்படி வசனத்தை வியாக்கியானம் பண்றாங்க, அதை பார்க்கணும். வசனத்துடைய காரியங்களை நேரம் செலவழிக்கணும். பிரசங்கம் நிறைய கேட்கணும். உங்களையே அதுக்கு ஈடுபடுத்தணும். நல்ல ஒரு மியூசிக் வாசிக்க நினைக்கிறீங்க, என்ன செய்யணும்? கடினமா வேலை செய்யணும். நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வேலை செய்யணும். மாசத்துக்கு ஒரு நாள் கிட்டாரை தொடச்சி வச்சு டிங்கு டிங்குன்னா வராது. கை அந்தரணும் அப்படியே. அப்புறம் நீங்க அதுல ஜீனியஸா இருப்பீங்க. எந்த ஒரு காரியமா இருக்கட்டுங்க, விரும்புறது மட்டுமல்ல, விரும்புறதுல வேலை செய்யணும். அதுக்கு அப்படி வேலை செய்யலைன்னா நிறைவா வாழ முடியாது. நீதிமொழிகள் பத்து பத்து நாலு, சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான். வேலை செய்வான், ஆனா சோம்பேறி. சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். செல்வத்தை உண்டாக்குன்னா அவன் எதை சாப்பிடுவான்னு சொல்லல, ரிச்சா இருப்பான். அவன் ரிச்சா இருக்கணும் அவசியமா? அவசியம். ரிச்னா கெட்ட வார்த்தை இல்லைங்க, ரிச்னா நல்ல வார்த்தைங்க. அது எது கெட்ட வார்த்தை தெரியுமா? ஏழையா இருப்பதான் கெட்ட வார்த்தை. நிறைய மக்கள் ரிச்சுனாவே கெட்ட வார்த்தை நினைக்கிறாங்க. அந்த சர்ச்சா போய் ரிச்சை பத்தி பேசுவாங்க, செழிப்பை பத்தி பேசுவாங்க. நாம் செழிப்பாங்கன்னு கர்த்தர் விரும்புறான்னு பைபிள் சொல்லுது. பாவத்தை போக்குனாரா? வியாதியை போக்குனாரா? தரித்திரத்தையும் போக்குனாருன்னு இருக்கு. நீங்க ரிச்சா இருக்க விரும்புறீங்களா? அப்படின்னா டில்லி ஜாக்கிரதையா வேலை செய்யணும். ரிச்சா இருக்குன்னு விரும்புறது மட்டுமல்ல, மீட்பில் இருக்கிறது மட்டுமல்ல, மீட்பில் இருக்கிறது உங்க வாழ்க்கையில நடக்கணும்னா அதுல ஜாக்கிரதையாக வேலை செய்யணும். இல்லாட்டா நிறைய நன்மையான காரியங்களை விரும்புவீங்க, உங்க வாழ்க்கையில இருக்காது. சைக்கிள் கூட வாங்க முடியாதுங்க. சோம்பேறி சோம்பேறி எதையுமே பெற மாட்டான். கடினமா வேலை செய்கிறவன் நன்மைகளை பெறுவான்.